படம் நல்ல ஸ்டோரி, ஃபேமிலியாக பார்க்குற படம். இது வந்து எல்லாமே ஸ்க்ரீன் ப்ளே, மியூசிக், ஃபைட்டிங் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் வர ஸ்டோரி என்ன சொல்ல வராங்கன்னா, ரெண்டு ஸ்டோரி சொல்கிறாங்க. ஒன்று வந்து எந்த விஷயம் நம்ம பண்ணாலும் நேச்சுரலாக பண்ணணும், அதுதான் நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபிஷிங் பண்ணுறாங்கன்னா ஃபிஷிங் வந்து அந்த சாரி வச்சு பண்ணுறதோ இல்லை வலை பிடிச்சி பண்ணுறதோ இதை தான் பண்ணணும் தவிர வெடிகுண்டு போட்டு இந்த ஆபத்து உருவாக்கி இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, எது எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்தை நம்பி வாழக்கூடாது, ரெண்டு விஷயத்தை நம்பி வாழ்ந்தாதான் நம்ம காலத்தை ஓட்ட முடியும்னு சொல்கிறாங்க.
தூவல் டைட்டில் எப்படி இருக்கு?
டைட்டில் செம்ம டைட்டில், அது என்ன விஷயமோ அதே டைட்டில் எடுத்து கான்செப்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. Simple music, song, screen play, fighting எல்லாமே பார்க்க வந்தது.
Music song
நல்ல ஆக்டிங்.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ஃபேமிலியே பார்க்குற ஸ்டோரி தான்.
ஓகே.
படம் நல்லா இருந்தது. எல்லாம் நல்ல ஒரு நல்ல கதையாக தான் எடுத்திருக்கீங்க. ஆனால் ரிவ்யூ வந்து ரொம்ப ஷார்ட் டைமாக முடிச்சிட்டாங்க. டைமிங் வந்து இன்னும் டைமிங் எக்ஸஸாக இருந்தோன்னா என்ஜாய்மெண்ட் வந்து நல்லா இருந்திருக்கும்.
மியூசிக்
மியூசிக்லாம் சூப்பராக இருந்தது, சான்ஸே கிடையாது. மியூசிக்லாம் நல்லா எடுத்திருக்காங்க. இயற்கையை ரசிக்கிறதுக்காக நல்ல ஒரு லொக்கேஷன் பார்த்து நல்லா படம்லாம் நல்லா அமைச்சிருக்காங்க.
சொல்கிற கருத்து.
சிவனோட கருத்துக்கு சொல்றது எல்லாமே நல்லா ரிவ்யூவாக எடுத்திருக்கீங்க.
ஸோ மீன் பிடிக்கிறத பற்றி ஏதோ சொல்லியிருக்காங்க.
மீனுக்கு வந்து யாரும் கொல்லக்கூடாது, அப்பா அம்மாலாம் இருக்காங்க மீனுக்கு அப்படின்ட்டு ஒரு கதையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அது டிராபிக்கே ஆகாது.
மியூசிக்லாம் நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் நல்லா இருக்கும்.
தூவலுங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா படம்?
தூவலுக்கு ஏற்ற மாதிரி தான் டைட்டில் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
ஃபேமிலியை பார்க்கலாம் சார்.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
படம் நல்லா சிறப்பாக இருந்தது.
சொல்கிற கருத்துலாம் சார்.
கருத்துக்கள்லாம் சிறப்பாக இருந்ததுங்க. நல்ல கிராமத்து கதைகள். வருமானம் இல்லாத ஏரியாவில் அவங்க அந்த இதை நம்பி, காட்டை நம்பியும் அந்த ஏரியா நம்பியும் ஆற்றை நம்பி நான் பொழப்பு நடத்துகிறவங்க. அதை வந்து வருமானத்துக்கு வேற விதமாக இது பண்ணும்போது இந்த ஒரு சில தவறான முடிவுகள் எடுப்பதுங்கிறத எடுத்து சொல்கிறாங்க. அந்த இது
ஓகே சார், அந்த மீன் பிடிக்கிறத பற்றிலாம் சொல்லியிருக்கான்றாங்க, அது எப்படி?
அதான் மீன் பிடிக்கிறது வந்து அந்த அந்த காலத்தில் கிராமத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடக்கூடாது, ஒற்றுமையாக பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நாளாக பிரிக்கிறாங்க. 4 பாகம் 5 பாகமாக ஊருக்காரங்க பிரித்து அதை நல்ல விதமாக செய்கிறாங்க. அதை இப்போ உள்ள இளைஞர்கள் தவறான வழியில் போகிறதுனால தான் இந்த வெடிகுண்டு பிரச்சனைகள் இதுகள்லாம் வந்து இந்த முடிவு ஏற்படுதுங்கிறது தான் சிறப்பான கதை.
ஓகே, ஃபேமிலியை பார்க்கலாம்.
ஆமாம்.
படம் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கிற கிராம மக்களோட அந்த வாழ்வியல் சொல்ல முயற்சி பண்ணியிருக்காங்க. நேச்சுரலாக எடுத்திருக்காங்க படம். அங்கே இருக்கிற லொக்கேஷன் எல்லாமே நல்லா இருக்கு. அப்புறம் வந்து அந்த போலீஸாக நடித்த அவர் ஆக்டிங் நல்லா இருக்கு. வில்லன் சிவம் அவர் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஹீரோயின் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் வந்து அதை இயற்கையை பாதுகாக்கணும் அந்த கண்டென்ட் சொல்ல வந்திருக்காங்க. வெடி வெடிச்சு மீன் பிடிக்கிறது. மற்றபடி இன்னொரு கான்செப்ட் வந்து அந்த மீனோட அந்த வியாபாரத்தை நம்பி இருக்கிற கிராம மக்களோட வாழ்வியலை சொல்ல வந்திருக்காங்க. படம் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி இருக்கு. கிளைமேக்ஸ் ஷார்ட்டாக முடிஞ்சிச்சு.
வில்லன் அவர் இன்னும் கொஞ்சம் இன்கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்குது, அந்த ஃபைட் சீன் இருக்குது. மற்றபடி வர சீன் பிஜிஎம்லாம் சூப்பராக இருந்தது. ஆக்டிங் ஒரு 4-5 பேர் நல்லா நேச்சுரலாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக நல்லா இருக்கு.
மியூசிக்லாம் வந்து
மியூசிக் நல்லா இருக்கு. அதான் பிஜிஎம் மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு. வில்லன் ரோல் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் போலீஸ் ஆக்டிங் சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு. நம்ம சிவா நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. இந்த போலீஸ் கேரக்டர் எல்லாமே நல்லா இருக்கு. மியூசிக்கு எல்லாமே நல்லா இருக்கு சார்.
நடிப்பு
நடிப்பு எல்லாமே சூப்பராக இருக்கு சார். நடிப்பு எல்லாமே சூப்பராக இருந்தது. படமும் நல்லா இருக்கு சார்.
மியூசிக்லாம்
மியூசிக்கு டிஜே எல்லாமே நல்லா இருக்கு சார்.
ஓவராலாக ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ஃபேமிலியாக பார்க்கலாம் சார், நல்லா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.